வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் காலமாகவே வந்து முதுகுத்தண்டில் வந்து ஒரு வகையான பிரச்சனை, வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து மருத்துவ மருத்துவ சிகிச்சை வந்து எடுத்துக்கிட்டு வர்றாருங்க. அது வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் முதுகுத்தண்டு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அது எப்போ சரியாகும்? அவரோட ஜாதகம் பிறந்த தகவல் அடிப்படையில், தசாபுத்தி அமைப்புகளில், கிரக அடிப்படையில் வந்து அது எப்படி வந்துச்சு, அதுக்கான பிரச்சனைகள் எந்த அளவில் இருக்குது, அது எப்போ க்யூர் ஆகும், அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆக முடியும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதற்கான விளக்கத்தை ஜாதக ரீதியாக கொடுக்க முடியுமானா நிச்சயமாக கொடுக்க முடியும். நம்ம வந்து அவருடைய ஜாதகம் சார்ந்து நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான அமைப்பு இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து முதுகுத்தண்டு பிரச்சனை அப்படி இருந்துச்சுனாலே அவங்களுக்கு வந்து நம்ம மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் பார்க்கணும். முதுகுத்தண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சனி எப்படி இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் தீர்மானிக்க முடியும். சனி எப்படிப்பட்ட நிலையில் இருக்குது மற்றும் அவருடைய மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் சார்ந்தே நாம் வந்து தீர்மானிக்க முடியும். சரிங்க. இப்போ அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலே வந்து கேது, ஐந்தாம் இடத்துல மாந்தி, ஏழாம் இடம் ராகு, எட்டாம் இடம் சூரியன் ஆட்சி, ஒன்பதாம் இடம் புதன் ஆட்சி உச்சம், செவ்வாயுடன் சேர்ந்து சுக்கிரன் வந்து நீச்சமாகவும் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் அமைப்பு, பத்தில் வந்து குரு, பதினொன்றில் சந்திரன் நீச்சமாக சனியோடு இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு. பொதுவாக நவாம்சத்தின் மூலமாக நம்ம வந்து அவங்களோட திருமணம், உடல் ஆரோக்கியம் மற்றும் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வாழ்வியல் தேவை பற்றி கேட்டிருந்தாங்கன்னா அது தொடர்பாக சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து இவருக்கு வந்து நவாம்சத்தின் அடிப்படையில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. இவருக்கு குறிப்பாக பார்க்கணும்னா இவருக்கு நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் கிரக வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரே லக்ன கிரக லக்ன வர்க்கோத்தமும் கிடையாது. ஆனால் லக்னத்தில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் கிரக சார்பு நிலைகளை பாருங்கள். ஒன் சைடு வந்து எல்லா கிரகங்களும் இருக்கும், இன்னொரு சைடில் வந்து எந்த கிரகமுமே இருக்காத ஒரு பிளானட் பொசிஷன்ஸ் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு வீக் அஸ்பெக்ட்ஸ் தான் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்குது. இதுலேருந்து நான் வந்து குறிப்பிட்டபடி மூன்று மற்றும் பத்தாம் இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவருக்கு லக்னத்தில் கேது வரக்கூடிய அமைப்பு வந்து இவருக்கு வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை குறிக்குது. அதே போல் இவருக்கு ஆறாம் அதிபதியான மூன்றாம் அதிபதியான குரு வந்து பத்தாம் இடத்துல வரதும், பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஒன்பதில் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும் இவருக்கு வலுவில்லாத அமைப்பை கொடுக்குது. இவருக்கு சில மூச்சு பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள்லாம் இருக்கும். அதே போல் முதுகுத்தண்டு, இவர் கால், கை, கால் முட்டி பிரச்சனைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன அப்படிங்கிறத கிளியராக தெரியுதுங்க. இது வந்து நவாம்சத்தில் ஒரு பேசிக்கான அஸ்பெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம். பட் ராசி கட்டத்தில் தான் வந்து முழுமையான தீர்வு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனுசு ராசியில் அவர் வந்து வியாழக்கிழமை பூராடம் நான்கு நட்சத்திரத்தில் அவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மூ மூணு வருடம் ஏழு மாதம் இருப்பு காலம் இருந்திருக்கு. தனுசு ராசியில் துலாம் லக்னத்தில் தேய்பிரையில் பிறந்திருக்காரு. அவர் வந்து தனுசு ராசி மற்றும் துலாம் லக்னம்னு பார்த்தோம். லக்னத்திலே வந்து கேது, ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடத்துல பாருங்கள் சந்திரன் மாந்தி, நான்காம் இடம் சூரியன் சுக்கிரன் புதன், ஐந்தாம் இடம் குரு மற்றும் ஏழாம் இடத்துல ராகு. முன்பே குறிப்பிட்டபடி இவருக்கு கிரக வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. ஒரு சார்பு கிரக நிலைகள் இருக்குது. கேதுவும் ராகுவும் லக்னத்திலையும் ஏழாம் இடத்திலும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாக வர் வர்க்கோத்தம அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜென்ம ஜென்மமாக வந்து அது ஒரு தொடர் நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வர்க்கோத்தமம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து அது சார்ந்த என்ன தசாபுத்திகள் போனாலும் கூட என்ன கிரகங்கள் வந்து எப்படி நல்ல நிலையில் இல்லை கெட்ட நிலையில் இருந்தாலும் இந்த வர்க்கோத்தம கிரகங்கள் வந்து அதற்கான வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்யும். அது நல்லதோ கெட்டதோ அது நல்லா செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவருக்கு வந்து இந்த அமைப்பின் அடிப்படையில் இவருக்கு உடல் ரீதியான என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இவரோட கிரக சேர்க்கையின் அடிப்படையில் இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி இருக்கக்கூடியதுனால இவர் வந்து கொஞ்சம் அவசரப்படுற குணம் இருக்கும், ஆக்ரோஷமான குணம் இருக்கும், அதிகமாக உணர்ச்சி வசக்கூடிய படக்கூடிய தன்மை இருக்கும், எதையுமே வந்து விரைவாக செயல்படுத்தணும், மூர்க்க குணம் உக்கிர குணம் வந்து இருக்க தான் செய்யும். செவ்வாய் ஆட்சியாக இருந்த போதிலும் அந்த குணம் இருக்க தான் செய்யும். அதே போல் பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து நல்ல அறிவுத்திறன் இருக்குது, தெளிவான சிந்தனை திறன் இருக்குது, நினைவாற்றல் பொருந்தியவராக டிசைன் கெப்பாசிட்டி இருக்குது, வடிவமைக்கும் திறன், திட்டமிடும் திறன், கலைநயம் பொருந்தியவராக இருக்கின்றார். எதையுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனிங் கெப்பாசிட்டி, சுயதொழில் திறன் இருக்கும். அதாவது இந்த டெய்லரிங்காக இருக்கட்டும், carpentry work, workshop related work, welding, இது மாதிரி எந்த ஒரு சுயமாக தொழில் செய்தும் அதை வந்து சிறப்பாக கையாளக்கூடிய தன்மை இவருக்கு இருக்கும். இந்த பெயிண்டிங் ஒர்க்கு, இது மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பொதுவாக மெக்கானிக்கல் ஒர்க்கு, இதெல்லாம் வந்து இவங்க இது போன்ற கிரக அமைப்பில் உள்ளவங்களாம் நல்லா தெரிந்து வைத்திருப்பார்கள். பொதுவாக வந்து இவருக்கு வந்து கிரக அமைப்பெல்லாம் ஓரளவு நல்லா தாங்க இருக்குது. இப்போ வந்து இவருக்கு ஆயுள் அமைப்பு நன்றாக இருக்குன்னா இவரோட எட்டாம் அதிபதியான லக்னாதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் நாலில் வருவது, ஒன்பதாம் அதிபதி நாலு, பத்தாம் அதிபதி மூன்று மற்றும் பதினொன்றாம் அதிபதி நான்கு, பன்னெண்டாம் அதிபதியும் நான்கில் வரக்கூடியதுனால இவருக்கு நிச்சயமாக ஆயுள் வந்து சிறப்பாகவே உள்ளது. ஆயுளில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இவருக்கு எதனால் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன். நான் முன்பே குறிப்பிட்டபடி இவருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இதில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியான மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி ஐந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியதும் நான் முன்பே குறிப்பிட்டது போல் மூன்று பத்து இந்த இடங்களை வந்து குறிப்பாக முதுகுத்தண்டு பிரச்சனைக்கு பார்க்கணும். மூன்றாம் அதிபதி குரு அவர் தான் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவரோட பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். அதுவும் ஒரு வீக்கான பாயிண்ட் தான். அதே போல் கிரக வர்க்கோத்தம அமைப்பும் பார்த்தீங்கன்னா இவருக்கு மனக்குழப்பங்கள் வந்து அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். இவருக்கு இந்த பிரச்சனைகள் தீருமா, இவர் எது போன்ற அமைப்பில் செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இவர் வந்து இவர் வந்து பொதுவாக நான்காம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் கிரகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்து செயல்படுவது மிக மிக சிறப்பு. வீடு வாகனம் வாங்கி வைக்கிறது, டேக்ஸ், பேங்கிங் ஒர்க்கெல்லாம் இவருக்கு நல்லா கை கொடுக்கும். வணிகம் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு எதாக இருந்தாலும் செய்யலாம். ஷேர் மார்க்கெட் போன்ற தொழில்கள் வர்த்தக முறைகள்லாம் இவருக்கு வந்து நல்ல பலன்களை சிறப்பாக கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து புதிதாக எந்த ஒரு அமைப்பு தொடங்கினாலும் சரி, தொழில் அமைப்புகள் பொதுவாக இயந்திரங்கள்லாம் கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவருக்கு நல்ல அமோக பலன்கள் கிடைக்கும். ரெண்டாம் இடம் தான் விவசாயம். செவ்வாய் சனி இருக்கிறதுனால விவசாயம் வந்து சிறப்பாக கை கொடுக்கும். ஆடை, அழகு, ஆபரண பொருட்கள், ரெஸ்டாரண்ட்டு, உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதாக இருந்தாலும் இவர் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் முன்பே குறிப்பிட்ட போல் ரொம்ப பிஸியாக இருப்பார். இவருக்கு எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட வாங்குறது, விற்கிறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இதெல்லாமே சிறப்பாக செய்ய முடியும். பேங்கிங் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே இவருக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். சுய தொழில் எது பண்ணாலும் இவரால் ஜெயிக்க முடியுங்க. குறிப்பாக உணவு, குளிர்பானங்கள் இது போன்ற அமைப்புகள்லாம் இவர் சாதிக்க முடியும். அதே போல் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரோட தசாபதி அமைப்புகள் இவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இவருக்கு ஏழாம் இடத்துல ராகு இருப்பதும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல நவம்சத்தில் கொஞ்சம் திருமண பிரச்சனைகள் இருந்தாலும் கூட திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை இவருக்கு காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக சிறப்பாக இருக்கும். இவருக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இது போன்ற தசாபதி அமைப்புகள் செல்கின்றன. இவர் நடப்பில் வந்து ராகு திசை சென்று கொண்டிருக்கின்றது. ராகுல வந்து பார்த்தீங்கன்னா ராகு புதன் முடிஞ்சு ராகு கேதுல தான் இவருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. நான் முன்பே குறிப்பிட்டபடி கேது வந்து கேது ராகு இவருக்கு வந்து ஒரு சார்பு கிரகங்களில் இருக்குது. லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அவ்வளோ சிறப்பாக இல்லை அப்படின்னு கொடுத்துருந்தேன். அவருக்கு முதுகு தண்டு பிரச்சனையை நவம்சத்தில் கொடுத்ததும் கேது தான். இப்போ வந்து அவருக்கு லக்னத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கேது தான் கொடுத்துருக்கு. அதே போல் அடுத்தது வந்து இப்போ கேது முடிஞ்சு இப்போ அடுத்தது வந்து சுக்கிரன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சுக்கிரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. சுக்கிரன் உதவி செய்வாரா அப்படின்னா சுக்கிரன் அவர் வந்து லக்னாதிபதியாகவும் இருக்கின்றார். அவரே எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதனால் சுக்கிரன் வந்து இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய மேம்பாடுக்காக உதவுவார் நிச்சயமாக. பட் அவர் வந்து எந்த அளவுக்கு உதவ முடியும்னா குரு அளவுக்கு வந்து சுக்கிரனால் உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிய அளவில் உதவ முடியாது. அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது கொஞ்சம் க கம்மி தான். ஆனால் வந்து சூரியன் உதவுவாங்க, குரு நல்லபடியாக உதவுவாங்க, சந்திரன் உடல் ஆரோக்கிய மேம்பாட்டுக்கு உதவக்கூடிய கிரகங்களாக இருக்கும். அடுத்தது வந்து இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு சூரியன் வந்து நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். அடுத்தது ச சந்திரன் புத்தியும் இவருக்கு உதவிகரமாக இருக்கும். செவ்வாயும் கூட உதவிகரமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இவருக்கு இந்த ராகு திசை போயிட்டு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு இவருக்கு கெடுதல் பலன்களை கொடுப்பாருன்னா பொதுவாக ராகு இவருக்கு கெடுதல் பலன்களை கொடுக்க மாட்டாருங்க. ஓரளவு டீச்சிங் ரிலேட்டடாக தொழில்நுட்பம் சம்மந்தமாக இவர் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு ஆன்மீக நாட்டம், சமூக ஆர்வலர் போன்று செயல்படுவது மற்றும் பார்த்தீங்கன்னா குடும்பம் மனைவி சார்ந்து செயல்படும் பட்சத்திலலாம் நல்ல ஒரு பலன்களை சிறப்பாக. அதே போல் அரசியல் சார்ந்து மத்திய அரசு சார்ந்த முதலீடுகள் ஏதாவது சார் உயர் வணிகம்லாம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் சிறப்பாக நல்ல ஒரு அமோக பலன்களை இவர் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. பட் அவர் ஏழாம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் மனைவி சார்ந்து இது போன்று செயல்படணும். அது வந்து பொதுவாக ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு நேரோவாக மனைவி, நண்பர்கள் இது போன்று மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இடங்க. ஏழாம் இடத்தை வந்து எல்லாருமே அவ்வளோ ஈஸியாக கணிச்சிட முடியாது. அது வந்து சில நேர சில பேருக்கு வந்து அது நல்ல அமோக பலன்களை கொடுத்துரும். சில பேருக்கு வந்து சர்க்கிள்களையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து ராகு கேதுவெல்லாம் அன்பிரடிக்டட் பிளானட்ஸ். அது வந்து அவங்க இருக்கிறப்ப வந்து அவங்க வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் இவருக்கு பொதுவாக ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. கேது இவருக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஒரு ஓரளவு பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து குரு குரு வந்து அவர் தான் மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி. அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக முன்னேறு முன்னேற்றமான உடல் ஆரோக்கிய முன்னேற்றமான நிலைக்கு அவர் கண்டிப்பாக உதவுவார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு வரைக்கும் குரு தசை இருக்குது. குரு தசையில் வந்து அவர் எப்படிப்பட்ட அமைப்பில் செயல்படணும்னா, அதான் சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள், வாகனம், அது வீடு வாகனம் சார்ந்த அமைப்புகள், ரியல் எஸ்டேட் இது போன்ற அமைப்புகள்லாம் நிச்சயமாக அவருக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. ஏதாவது இயந்திரம் வாங்கி அது மூலமாக ஏதேனும் ஒரு வர்த்தகம் செஞ்சால் நிச்சயமாக இவர் சாதிக்கக்கூடிய வலிமை பெற்றவர் தான். இவரோட ஆயுளும் சிறப்பாக இருக்கின்றது. குரு திசையில் வந்து முழுமையான ஆரோக்கிய மேம்பாடு வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரபிள் ஆகி முழுமையான மேம்பாடு அவருக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து இனிமேல் உள்ள காலகட்டம் அவருக்கு தசாபதிகள் நன்றாகவே உள்ளன. நிச்சயமாக அவர் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படுவார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.